வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோ ஆதிரன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். இன்றைக்கி நம்ம பதிவில் மேசம் ராசிக்காரர்களுக்கான ஆனி மாத ராசி பலன்களை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக இந்த ஆனி மாதம் அப்படின்றது வேற ஒன்றும் இல்லைங்க, உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்து அதிபதியான சூரியன் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான மிதுன ராசியில் பயணிக்கக்கூடிய காலம்தான் இந்த ஆனி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை மலையாளத்தில் சூரியன் மிதுன ராசியில் பயணிக்கக்கூடிய காலம் அப்படின்றனால இதை மிதுன மாதம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆனி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாக நம்ம சேனலுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. அதாவது ஒவ்வொரு ராசி பலன் பதிவின் போதும் பதிவுடைய கடைசியில் சில குறிப்பிட்ட தேதிகளை சொல்லிக்கிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ அந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ பொதுவாக எந்த ஒரு ராசி பலன் சேனல்லையும் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள் அப்படின்ற வார்த்தையை சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், நான் சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்களா அப்படின்னா நிச்சயமாக பிரச்சனைகளை சந்திச்சிங்களா இல்லையா அப்படின்ற உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட அறிமுக நபர்களாக இருக்கீங்க, இதுதான் நம்ம சேனலுக்கு முதல் தடவையாக வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியிலேயே சுக்கிரன் இருக்கக்கூடிய காரணத்தினால உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் ரொம்பவே இந்த மாதத்தில் அன்பும் அண்டர்ஸ்டாண்டிங்கும் ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பேச்சுக்கும் உங்களுடைய சிந்தனைகளுக்கும் உங்களுடைய லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், தொழில் கூட்டாளிகளாக இருக்கட்டும், உங்களுடைய பேச்சுக்கு அப்படின்றது மறுப்பு தெரிவிக்க மாட்டாங்க. உங்கள் சொல்லுக்கு செவி சாய்ப்பார்கள் அப்படின்னே சொல்லலாம். ராசி அதிபதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால உங்கள் லைஃப் பார்ட்னர் மற்றும் குழந்தைகளோட ஒரு சின்னதாக ஒரு டூர் அல்லைன்னா ஒரு சுபகாரியங்களுக்கு வெளியூர் பயணமாக போயிட்டு வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசியிலே இருக்கார். உங்கள் ராசி அதிபதியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால என்னதான் இந்த வருஷம் உங்களுக்கு குரு பலன் அப்படின்றது இல்லாமல் போனாலும் மற்ற களத்திர கிரகமான செவ்வாயும் சுக்கிரனும் சாதகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால ஸோ திருமணத்திற்காகவும் குழந்தை பாக்கியத்திற்காகவும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்துக்கள் வாங்குவதற்கான அமைப்பு இருக்கா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல சூரியன், குரு, புதன் அப்படின்னு இப்படி 3 கிரகங்கள் பலமாக இருக்கக்கூடிய காரணத்தினால வீடு, சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு அப்படின்றது இந்த மாதத்தில் கொஞ்சம் குறைவு. ஆனால் இருந்தாலும் விற்காமல் இருக்குது, ஒரு பழைய வண்டி விற்கணும்னு நினைக்கிறேன், அதே மாதிரி ஒரு வீட்டை விற்கணும்னு நினைக்கிறேன், இடத்த விற்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப நாள் விற்காமல் தேங்கி நிற்கிற ஒரு பொருள் விற்பனை ஆவதற்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. ஆனால் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விலையை காட்டிலும் கொஞ்சம் குறைவான விலை போகும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த குறைவான விலையிலையும் சரி விற்றுருவீங்க, விற்றுட்டு வெளியே வந்தால் போதும் அப்படின்ற பட்சத்தில் விற்பனை செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி ராகு கிரக சேர்க்கை இருக்கக்கூடிய காரணத்தினால நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விலை கிடைக்காது. மாணவர்கள் இந்த மாதத்தில் கல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல புதன் குரு சூரியன் கிரகச்சேர்க்கை இருக்கக்கூடிய காரணத்தினால கல்வி அப்படின்றது சிறப்பாகவே இருக்குது. கம்பைன் ஸ்டடி, நண்பர்களோட கூட்டு சேர்ந்து படிக்கிறத கொஞ்சம் விரும்புவீங்க. அடுத்ததாக இந்த மாதத்தில் உங்களுடைய தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்த அதிபதி 11ஆம் இடத்துல ராகுவோட சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால நிர்வாகம் அதிகாரம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் சாதகமற்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி மார்க்கெட்டிங் ஃபீல்டு, சொந்த தொழில் செய்கிறவங்க, தகவல் தொடர்பு சார்ந்த துறைகளில் பணிபுரிகிறவங்க, வாடிக்கையாளர்களோட நேரடியான தொடர்பு உள்ள துறைகளில் பணிபுரிகிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு தொழில் அப்படின்றது ரொம்பவே சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புதுசாக வேலை வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலும் மார்க்கெட்டிங், தகவல் தொடர்பு சார்ந்த ஃபீல்டு, IT field, so இது மாதிரி துறைகளில் கொஞ்சம் ஒரு சாதகமான சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியில் பிறந்தவங்க, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க இந்த மேச ராசிக்காரர்களாக இருப்பீங்க. இதில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு வரப்போ கொஞ்சம் பொழுதுபோக்கு விஷயங்கள்ல ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகள் மேலே ரொம்பவே அஃபெக்ஷனாக இருப்பீங்க. பிள்ளைகளோட ஒரு சின்ன டூர் எதுவும் பிளான் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பரணி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னர் அப்படின்றதுக்கும் ரொம்பவே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி ஃபேமிலியோட நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நெருக்கடியான ஒரு மாதமாக இருக்கும். மனதளவில் ஒரு தேவையில்லாத ஒரு பயம், குழப்பம், ஒன்றுமே இல்லாத விஷயத்த மனசில் போட்டு உருட்டிக்கிட்டே இருக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இதிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா ஒரு பொழுதுபோக்கு விஷயங்கள், சினிமா, பாட்டு இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா நிச்சயமாக இதுலேருந்து வெளியில் வரலாம். இல்லை சில குறிப்பிட்ட தேதிகளை சொல்கிறேன். அதாவது ஜனவரி மாதத்தில் 10, 11ஆம் தேதிகளில் பிறந்திருக்கோங்க. மார்ச் மாதத்தில் 10, 11ஆம் தேதிகளில் பிறந்திருக்கோங்க. மே மாதத்தில் 10, 11ஆம் தேதிகளில் பிறந்திருக்கோங்க. ஜூலை மாதம் 12, 13ஆம் தேதிகளில் பிறந்திருக்கோங்க. செப்டம்பர் மாதம் 13, 14ஆம் தேதிகளில் பிறந்திருக்கோங்க. நவம்பர் மாதம் 12, 13 தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க. ஸோ இந்த குறிப்பிட்ட தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இல்லைன்னா இந்த மாதத்தில் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கும். அதாவது ஒரு தேவையில்லாத ஒரு பயம், தேவையில்லாத ஒரு கவலை, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு பேச்சினால் பிரச்சனை வர்றது, ஒரு வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், ஒரு முன்கோபம், பிடிவாதம் இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. உங்கள் வயசுக்குன்னு ஏற்ற மாதிரி பிரச்சனைகளில் வேணால் மாற்றங்கள் இருக்கலாம். ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்க பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த தேதிகளில் பிறந்து பிரச்சனைகளை சந்திச்சிங்களா இல்லையா அப்படின்றத நம்ம சேனலில் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் தெரிவிங்க. ஸோ நன்றி நண்பர்களே. இது வரைக்கும் மேசம் ராசிக்காரர்களுக்கான ஆனி மாத பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராஜேஷ் தியாகராஜன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.